நீங்கள் கொண்டிருக்கின்றீர்கள் பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் அதிலே பதினோரு அமைச்சர்கள் பெண்கள் சகோதரிகள் நீங்க பாருங்க எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில பதினோரு அமைச்சர்கள் சகோதரிகள் பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியல் பட்டியலின சகோதர சகோதரி நம்முடைய மந்திரி சபையில பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியல் பட்டியலின சகோதர சகோதரிகள் பன்னிரண்டு பேர் இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் சமூக நீதி இல்லைங்களா அண்ணன் திருமாவளவன் பட்டியலிட சகோதர சகோதரிகள் இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு நம்முடைய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கின்றார் இது உண்மையான சமூக நீதி நீங்கள் சொல்வது பொய்யான சமூக நீதி நீங்கள் வளர்வதற்காக ஒரு கட்சி அதற்காக தொண்டர்களை பலிகடா செய்து இங்கே சிதம்பரத்தில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் பேசுவதெல்லாம் கடவுளுக்கு எதிராக பேசுவதெல்லாம் மக்களுக்கு எதிராக இன்னைக்கு நீங்கள் யார் என்பதை திமுக உங்களுக்கு நிரூபித்திருக்கிறான் என்ன சொன்னீங்க பொது தொகுதி கொடுக்கலீனா அறிவாலயத்தில் போய் தீக்குளிப்பாங்களாமா என்ன பண்ணுவாங்கலாமே அறிவாலயத்தில் போய் தீக்குளிப்பாங்கலாமா கடைசியில் என்ன ஆச்சு விசிகே என்பது விழுப்புரம் சிதம்பரம் சார்ந்த கட்சியின் மறுபடியும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்பளித்திருக்கின்றார் ஐயா இந்த முறை அந்த விழுப்புரம் சிதம்பரத்திலும் இருந்தும் அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார் தேசிய ஜனநாயக கூட்டணிடைய தலைவர்கள் தொண்டர்கள் ஒரே நேர்கோட்டு பாதையில் இங்கே இணைந்திருக்கின்றோம் இந்த முறை விழுப்புரம் இருந்தும் கூட விடுதலை சிறுத்தைகள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்று நீங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டமே ஒரு சாட்சி சகோதர சகோதரி சகோதர சகோதரிலே இது ஒரு முக்கியமான தேர்தலுங்க சாதாரண தேர்தல் இல்லை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை யார் பிரதம மந்திரியாக வருகின்றார்கள் என்பதை தெரிந்து நீங்கள் வாக்களிக்க மோடி தான் பிரதம மந்திரியாக வரப்போறான் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் எம்பிக்களை தாண்டி இந்த தேர்தல் மட்டும்தான் வாக்களிப்பதற்கு முன்பே எந்த கூட்டணி வெற்றி பெறப் போகின்றது யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் என்று தெரிந்து நம்ம வாக்களிக்க மோடியா வரப்போறாங்க நமக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி வரப்போ நானூறு எம்பிக்கள் வரப்போறாங்க தெரியும் அதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பத்து எம்பிக்கள் இருப்பாங்க அதுவும் நமக்கு தெரியும் அமமுக இருந்து இரண்டு எம்பிக்கள் இருப்பாங்க அதுவும் நமக்கு தெரியும் அண்ணன் ஓபிஎஸ் பி அவரும் எம்பி ஆக இருப்பாங்க அதுவும் நமக்கு தெரியும் அண்ணன் பாரிவேந்திரன் அவர்கள் எம்பி ஆக இருப்பாங்க அதுவும் நமக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒன்பது ஜெயிக்கும் அதுவும் நமக்கு தெரியுங்க சிதம்பரத்திலே அக்கா கார்த்தியேணி அவர்கள் தாமரை சின்னத்தில் வெற்றி பெறுவார்கள் அதுவும் நமக்கு அதனால் சகோதர சகோதரர் இந்த முறை யார் வெற்றி பெற போகின்றார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களிக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்படி இல்லைங்க தமிழ்நாட்டில் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க மத்தியில் இவங்க தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று பொய்யான ஒரு மாயை உருவாக்கி இருக்கின்றார் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி இல்லை மோடி ஜெயிக்க போறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை தாண்டி பெறும் அதனால் நம்முடைய சிதம்பரம் பகுதியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு நான் வேண்டு கேட்டுக் கொள்கின்றேன் திருமாவளவன் ஓட்டு போட்டு ஒருவேளை நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இப்ப அஞ்சு வருஷமா பண்ண அதே வேலையத்தான் திரும்ப பண்ணுவார் எதிர்க்கட்சி நாற்காலியில நாற்பதுல ஒண்ணு இருக்கக்கூடிய கூட்டணியிலே அவருக்கு மரியாதை இல்ல அப்படித்தான் திருமாவளவன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார் ஆனா இன்னைக்கு கார்த்தியணி அவர்கள் நானூறுல ஒருவராக வரப்போகின்றார் சிதம்பரம் பகுதி மக்களுக்காக வேலை செய்ய போறார் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரி ஒரு தாய் உங்களை நம்பி இந்த களத்தில் வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார் அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு ஐயா எப்பொழுதுமே தேர்தல் களம் ஆரம்பித்த பிறகு கட்சியிலிருந்து சில நபர்கள் வெளியே செல்வது வழக்கம் தான் அது புது ஆனால் ஆனா நமக்கு தெரியும் நமக்கு தெரியும் திருமாவளவன் அவர்களோடு வேட்பாளராக நிறுத்தினால் நடக்கும் என்பது முதலே கண்டுபிடித்து நிறுத்தி இருக்கிறோம் இந்த முறை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் ஐயா அவர்களுக்கு நான் சிறப்பு நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் காரணம் அவர்களும் இந்த முறை உறுதியாக இருந்தாங்க ஐயாவிடம் நான் பேசி பேசும் அன்புமணி ஐயாவும் உறுதியாக இருந்தாங்க இந்த முறை படிச்ச வேட்பாளர் கார்த்திகா இருக்கிறாங்க சகோதரி இருக்கிறாங்க என்பதிலே ஐயா அவர்களும் உறுதியாக இருந்தார் அதனால கட்சியை பொறுத்தவரை அவர்கள் பலமாக இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் ஜெயிக்க வேண்டும் என்று பத்து தொகுதிகளில் பாடாளு மக்கள் நிற்கிறார் எனக்கு ஐயாவாக இருக்கட்டும் அன்புமணியாளராக இருக்கட்டும் இருவரும் உறுதியாக இருந்தார்கள் சிதம்பரம் தொகுதியில எங்கள் தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள் எங்களுடைய வேட்பாளராக அக்கா கார்த்தியணி அவர்களை எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் ஜெயிக்க என்று சொன்ன பிறகுதான் அக்கா அவர்கள் இந்த தேசிய வேட்பாளராக இறங்கி இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் வேட்பாளராக பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன் நீங்கள் தான் வேட்பாளர் அக்கானால எல்லா இடத்துக்கு போக முடியுங்களா அக்கானால எல்லா இடத்துக்கு சுத்த முடியுங்களா இருபது நாள் இவ்வளவு பெரிய தொகுதி கிராமப்புறத்து தொகுதி இருபது நாள் எல்லா மக்களையும் போய் சந்திக்க நீங்கள் தான் சந்திக்க வேண்டும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அன்பு சகோதர சகோதரி பெரியவர்கள் நீங்கள் வீடு ஏறி இறங்க வேண்டும் எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கார்த்தியனி அக்கா உங்களுக்காகத்தான் நிற்கின்றார் உங்கள் சார்பாகத்தான் நிற்கின்றார் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அதனால உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்தில் ஒரு புன்னகைங்க அப்பா இந்த டைம் திருமாவளவன் தோற்று விடுவார் கொண்டே வருகின்றேன் இந்த முறை அவர் தோற்று விடுவார் நல்ல ஒரு வேட்பாளர் அருமையான சகோதரி கார்த்தியன் இருக்கிறாங்க ஜெயிக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்கின்ற புன்னகையை சிதம்பரத்துல எல்லா மக்கள் முன்னாடி பார்க்க முடிஞ்சது வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது உங்கள்ட சகோதர சகோதரிகள் கேட்பார் பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறேன் மறுபடியும் ஐந்தாண்டு காலம் கேட்கிறேன் நாங்கள் எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்று சில நபர்கள் கேட்கலாம் சில பேர் கேட்கலாம் இல்ல மோடி நூற்றுக்கு நூறு அவர்தான் வர்றாங்க நாங்க தான் ஓட்டு போடுறோம் பெரும்பான்மையான மக்கள் சொல்லலாம் ஐயா நமக்கு அவர்கள் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் நம்முடைய எதிர்கட்சியில் இருந்தாலும் அவர்கள் வீட்டுக்கு சென்று வாக்கு சேகரிக்க வேண்டியது நம்முடைய கடமை காரணம் இந்த முறை ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரைய பார்க்கறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டமன்ற தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் மறந்து விட்டார்கள் இது தேசியத்திற்கான தேர்தல் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி யாராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் அதனால் களத்தில் போட்டியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் இருக்கும் காரணம் மோடி அவர்களுக்காக ஓட்டு போட போறான் டாக்டர் ஐயாவுக்காக ஓட்டு போட போறான் டி டி வி தினகரனுக்காக ஓட்டு போட போறான் ஓ பி எஸ் ஐயாவுக்காக ஓட்டு போட போறான் பாரிவேந்திர அண்ணுக்காக